Hello friends, Siragadikka Aasai இன்றைய எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி வாய்ப்புன்னு இருக்கிறதுனால பேசுகிறது சரியாக புரியல அப்படின்னா எதுவும் வருத்தப்படாதீங்க. இன்றைக்கான எபிசோடில் மனோஜ் அந்த வீடு விற்றவங்களுக்கு ஃபோன் பண்ணும்போது நம்பர் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. இப்போ ரோஹிணி வந்து ஏமாந்துட்டோமான்னு கேட்கும்போது ஆமாம் ஏமாந்துட்டோன்னு சொல்லி அழுகுறாங்க. எல்லாருமே அழுகுறாங்க. ரோஹிணி வந்து அப்படியே மயக்கம் போட்டு விழுவுறாங்க. எல்லாம் தண்ணி தெளித்து எழுப்புறாங்க. ஆனால் அந்த வீடு ஓனர் இருக்கார்ல, அவர் வந்து இவங்களை ரொம்ப கோபமாக பேசி வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாரு. எல்லாரும் மாறி மாறி ஒவ்வொருத்தவங்களும் பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் போலீஸ் வர சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்து இந்த விஷயத்தை விசாரிக்கல அப்படி இப்படின்னு பேசி இப்போ வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க. ஒரு 10 நிமிஷம் அண்ணாமலை டைம் கேட்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த ரோமையாங்கிற போர்டு செஞ்சாங்களா அது வருது. அதையும் பார்த்து எல்லாரும் ரொம்பவுமே அழுகுறாங்க. விஜயாலாம் ரொம்ப அழுகுறாங்க. கடைசியில் வந்து அண்ணாமலை எல்லாத்துக்கும் சமாதானம் சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இப்போ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாரும் ரொம்ப கவலையாக இருக்கும்போது முத்து தொடர்ந்து ஏற்கனவே நான் தான் சொன்னேன்ல, மீனாவும் ஏற்கனவே சொன்னாங்கல்ல, இது மாதிரின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ரோகிணி அப்பப்போ வந்து பேசிகிட்டு இருக்காங்க. விஜயா வந்து அவங்க பேசுகிறதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அண்ணாமலை கோவப்பட்டு இந்த மாதிரி பேசி பேசியே தான் நீ மனோஜை வீணாக்கிட்ட, அவனை யோசிக்க விடல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து பேசுகிறாரு. இப்போ 30 லட்ச ரூபா போச்சு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அப்பாவோட பணமும் இந்த மாதிரி ஏமாந்துட்டாங்கிற விஷயம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் மனோஜ் வந்து எல்லாம் சமாதானம் ஆகி அழுது புலம்பி எல்லாம் போனதுக்கப்புறம் இப்போ அண்ணாமலை வந்து முத்துக்கிட்ட எப்படியா அந்த பணத்தை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ மீனா வந்து என்னங்க பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்பா சொல்லியிருக்காரு நான் செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இப்போ அவங்களோட பார்க் ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல, அவங்கள காரில் கூப்பிட்டுக்கிட்டு அந்த வீடு விற்றது இது சம்மந்தமாக பேசுகிறவங்கள விசாரிக்கிறதுக்கு கிளம்பி போகிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் இன்றைக்கான எபிசோடில் நமக்கு என்ன லெசன் சொல்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் புரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதாவது தகுதிக்கு மீறி அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதும், ஒரு கூட்டு குடும்பத்தில் இருக்கவங்க யார் என்ன ஒரு விஷயம் செஞ்சாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமப்படாமல் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட பேசி முடிவு செஞ்சு அதில் வீட்டில் பெரியவங்களாக இருக்கவங்கள்ட்ட கேட்டு செஞ்சால் எந்த தப்பும் வராது, எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் மனோஜ் வந்து யாருக்கும் தெரியாமல் செய்யணும், எல்லாம் பொறாம போட்டுருவாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி அவசர வேலையாக செஞ்சிட்டாரு. அது தெரிஞ்ச விஷயந்தான். மனோஜோட கேரக்டரும் ரோஹிணியோட கேரக்டரும் என்ன ஒரு கூட்டு குடும்பத்தில் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் வந்துட்டுருக்கோம். பார்க்கலாம் அடுத்து எப்படி ஸ்டோரியை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க, என்னெல்லாம் நடக்குது, எப்படி இந்த முத்து இந்த பணத்தை கண்டுபிடிக்க போகிறாரு அப்படிங்கிறத அடுத்து தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா ஜீவா பணம் எடுத்துகிட்டு போன விஷயமும் ஜீவா வந்து வீட்டில் உண்மை சொல்கிற விஷயமும் சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமாக என்ன நடக்க போகுதுங்கிறதையும் பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.